தமிழகத்தின் முதல் கிளையான குனியமுத்தூர் மெல்பான் அரேபியன் டெசர்ட் வகை உணவுகளை வாங்க பொதுமக்கள் ஆர்வம். வாடிக்கையாளர்களின் ஏகோபித்த ஆதரவை தொடர்ந்து லெபான் டிலைட் பத்து சதவீதம் தள்ளுபடியில் இரண்டு நாட்களுக்கு வழங்க உள்ளதாக குனியமுத்தூர் மெல்பான் உரிமையாளர்கள் அறிவிப்பு. சவுதி அரேபியா, துபாய் போன்ற வளைகுடா நாடுகளில் உள்ள பிரபலமாக உள்ள எகிப்தியன் டெசர்ட் வகை உணவுகளுக்கு பெயர் போன மெல்பான் நிறுவனம் தமிழகத்தில் முதல் விற்பனை மையமாக கோவை குனியமுத்தூர் பகுதியில் கடந்த அக்டோபர் மாதம் தனது முதல் விற்பனை மையத்தை துவக்கியது. துவங்கிய நாள் முதலே வாடிக்கையாளர்கள் குனியமுத்தூர் மெல்பான் கடையின் முன்பாக குவிய துவங்கினர். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் பிடித்த சுவையுடன் வழங்கப்படும் மெல்பான் டெசர்ட் வாங்குவதற்கு வாடிக்கையாளர்களின் ஏகோபித்த ஆதரவை பெற்ற குனியமுத்தூரில் உள்ள தமிழகத்தின் முதல் மெல்பான் டெசர்ட் மையத்தில் ஐம்பதாவது தின விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. துவக்க விழாவை முன்னிட்டு மெல்பான் டெசர்ட் லெபான் டிலைட்டுக்கு வகைக்கு பத்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி அறிவிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் மூன்று மற்றும் நான்கு தேதிகளில் இரண்டு நாட்கள் இந்த தள்ளுபடி விற்பனையை வழங்க உள்ளதாக குனியமுத்தூர் மெல்பான் மைய உரிமையாளர்கள் தெரிவித்தனர். இந்நிலையில் இதற்கான விழாவில் பிரபல தொழிலதிபர் முகமது ஹாரிஸ் கலந்து கொண்டு சிறப்பு விற்பனையை துவங்கி வைத்தார். இதுகுறித்து குனியமுத்தூர் மெல்பான் விற்பனை மைய நிர்வாகிகள் கூறுகையில், கேரளாவில் மெல்பான் பிரபலமாகியதைத் தொடர்ந்து தமிழகத்தில் முதன்மை மையமாக கோவை குனியமுத்தூரில் இந்த மெல்பான் மையம் துவங்கப்பட்டுள்ளதாகவும் மெல்பான் டெசர்ட் உணவை கோவை மக்கள் மிகவும் விரும்பி வாங்கி செல்வதாக தெரிவித்தனர். மேலும் வாடிக்கையாளர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப லெபான் டிலைட் வகைக்கு மட்டும் இரண்டு நாட்கள் பத்து சதவிகிதம் தள்ளுபடி வழங்குவதாக தெரிவித்தனர். குறிப்பாக திருமணம், பிறந்தநாள் விழாக்கள் போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கு ஒன்பது ஐந்து மூன்று ஒன்பது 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 ஆறு என்ற எண்ணை தொடர்பு கொண்டால் மெல்பான் வகை டெசர்ட் ஆர்டரின் பேரில் வழங்கப்படும் எனவும் குனியமுத்தூர் மெல்பான் மைய நிர்வாகிகள் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் அமீர், சிஹாப், அஹ்மத், அப்பாஸ் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். இந்த மெல்பான் அப்படிங்கிற நிறுவனத்தோட ஐம்பதாவது நாள் வெற்றி விழாக்கு என்னை வந்து இவங்க வந்து கெஸ்ட்டாக கூப்பிட்ருக்காங்க. நான் அதில் வந்து வந்ததுலேயும் பங்கெடுத்ததுலேயும் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். மெல்பான் அப்படிங்கிறது என்ன தெரிஞ்ச அளவுக்கு இது வந்து ஈஜிப்திலேருந்து உருவான ஒரு டெசர்ட்டு. இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப விருப்பமாக இருக்குது. எங்களுடைய வாடிக்கையாளர்கள் வந்து வந்தவங்களே மறுபடியும் மறுபடியும் வந்து எங்களுக்கு வந்து வெற்றி கொடி நாட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். எங்களுக்கு என்றால் இந்த மக்களுக்கு, நான் அவர்களுடன் இருப்பதால் இப்போது எங்களுக்கு என்று சொல்ல வேண்டிய ஒரு மனதிலிருந்து வந்துவிட்டது. ஆனால் இவர்களுடைய ப்ராடக்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கா. இது வந்து தமிழ்நாட்டோட முதல் கடை இங்கே தான் ஆரம்பம். இப்போ ஐம்பதாவது நாள் ஆயிருக்குது. இதையொட்டி மூணாந்தேதி நாலாந்தேதி டிசம்பரில் டிலைட் என்ன மெல்பர்ன் டிலைட்டா டிலைட் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் வந்து இவங்க வந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறாங்களாமா. டிஸ்கவுண்ட் கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் இது உங்கள் கடை, நீங்கள் எப்போவுமே வர்ற கடை தான். இருந்தாலும் எங்கள் சந்தோஷத்துக்காக, அவங்க சந்தோஷத்துக்காக, நான் வந்ததுக்காக அவங்க ஒரு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு கொடுக்குறாங்க. எல்லாரும் சேருங்க, ஜாயின் பண்ணுங்க. நம்ம கடை தமிழ்நாட்டில் நிறையா இன்னும் வரணும், நிறைய கடைகள் வரணும். தமிழ்நாட்டில் இந்த மாதிரி வியாபாரங்கள் நிறைய அஹ், பெருகும்போது தான் நம்ம தமிழ் மக்களுக்கு வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். ஆதலால் எல்லோருடைய நட்பும் உறவும் நம்ம எதிர்பார்க்கிறோம். வணக்கம்.